ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் பற்றின செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel Subscribe பண்ணுங்க. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஒரு நாள் போட்டி பார்த்தீங்கன்னா நடந்தது. இதில் இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சாங்க. அதன் பிறகு இந்திய அணி ஃபீல்டிங் செய்ய வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர் ஒருவர் மைதானத்துக்குள்ளே புகுந்துருவார். அப்போது இந்திய அணி வீரர்கள் எல்லாமே வரிசையாக வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் தேடி போய் Dhoni காலில் விழுறதுக்காக துரத்துவார். ஆனால் Dhoni அவங்களெல்லாம் சுற்றி சுற்றி ஓடி வருவார். அப்போ பார்த்தீங்கன்னா விராட் கோலி, Rohit சர்மா இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்க யார்கிட்டையுமே போகாத அந்த ரசிகர் Dhoni யை மட்டும் விடாம துரத்தி கடைசியா போய் அவர் காலில் விழுந்துருவாரு. Dhoni க்கு பொதுவாக ரசிகர்கள் வந்து தங்க காலில் விழுறது வந்து சுத்தமாகவே பிடிக்காதான். இருந்தாலும் தன்னை நோக்கி ஓடி அந்த ரசிகரை அவர் காலில் விழ விடாம தடுக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் சுத்தி ஓடுவார். ஆனால் இருந்தாலும் விடாம துரத்துன அந்த ரசிகர் கடைசியா ஒரு வழியா பார்த்தீங்க அப்படின்னா Dhoni யை பிடிச்சு அவர் காலில் வந்து விழுந்துருவாரு. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே ட்ரெண்டிங்காக வளர்ந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.